நிலையான புகழுக்குரிய தூய இறை நற்கருணைக்கு எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
Praise the Lord.
Praise the Lord.
எழுந்து நிற்போம். நற்செய்தி வாசகம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் நற்செய்தி அதிகாரம் 6, இறை வாக்கியங்கள் 51இலிருந்து 58 வரை. அக்காலத்தில் இயேசு யூதர்களின் கூட்டத்தை நோக்கி கூறியது: விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள் என எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல.
அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இந்த மேடையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு நிற்பதிலே ஒரு ஆனந்தம். அதிலும் குறிப்பாக நான் பங்கு தந்தையாக இருந்த இரண்டு பங்குகளின் மக்களோடு இணைந்து இந்த நற்கருணை விழாவை கொண்டாடுவதிலே எல்லையில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த யூபிலி சிம்பல் பார்த்தீங்கன்னா அந்த லட்சணையிலே 4 உருவங்கள் இருக்கிறது. அந்த 4 உருவமும் என்னவென்று கேட்டால் அதான் யூக்கரிஸ்டிக் லிவிங். அதை நாம் இன்று கொண்டாடுகிறோம் என்று நான் சொல்ல வேண்டும். இந்த 4 உருவங்களும் 4 பங்குகள்: வல்லம் பங்கு, திருக்கானூர்பட்டி பங்கு, தச்சங்குறிச்சி பங்கு, மொன்னையம்பட்டி பங்கு. அது நான்கும் இணைந்து சிலுவையை பற்றி கொண்டிருப்பது போல இந்த 4 பங்குகளும் இணைந்து இன்று நற்கருணை பற்றி கொண்டு நாம் இந்த யூபிலி விழாவை கொண்டாடுகிறோம். அமெரிக்க நாட்டில் ஒரு முறை ஒரு பெண்மணி ஒரு திருப்பலி முடிந்த பிறகு, ஃபாதர் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் உணவருந்த சென்றேன். சாப்பிட்டுட்டே இருக்கப்ப அந்த பெண்மணி என்னிடம் கேட்டார், ஃபாதர் நீங்கள் மோட்சத்துக்கு போயிடுவீங்க தானே அப்படின்னா. போயிடுவோமா? யாருக்குமா தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த பெண்மணி சொன்ன, இல்லை ஃபாதர் நீங்கள் டெய்லி பூசை வைக்கிறீங்க, நற்கருணை ஆண்டவரை கையில் ஏந்திருக்கிறீர்கள், அதனால் நீங்கள் மோட்சத்துக்கு போயிடுவீங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாரும் அதாம்மா நம்புகிறோம். நாம் எல்லாம் எதிர்நோக்கியின் திருப்பயணிகள், அதை நோக்கித்தான் எதிர்நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் யாருக்கு தெரியும் அப்படின்னு சொன்னேன். இல்லை ஃபாதர் நீங்கள் கண்டிப்பாக போயிடுவீங்க, எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்ன உதவி அப்படின்னு கேட்ட பொழுது அந்த பெண்மணி சொன்னார்கள், நீங்கள் மோட்சத்துக்கு போனதுக்கப்புறம் எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி என்னையும் மோட்சத்துக்கு கூப்பிடணும் ஃபாதர் அப்படின்னாங்க. உணவை கொடுத்தார்கள், மோட்சத்தை கேட்டார்கள். ஆனால் விண்ணக திருப்பயணிகளாக, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இருக்கிற நமக்கு இயேசு ஆண்டவர் உணவையும் கொடுத்து விண்ணகத்தையும் தருகிறார். இந்த உணவை உட்கொள்ளுங்கள், நீங்கள் விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்வீர்கள் என்று தமது உடலை தமது இரத்தத்தை நமக்கு உணவாக பானமாக தந்து, அன்று இஸ்ரேல் மக்கள் எப்படி அந்த பாலைவனத்திலே பயணம் செய்த பொழுது அவர்களுக்கு மன்னா உணவு அத்தியாவசியமாக இருந்ததோ, அதுபோல விண்ணகம் நோக்கிய பயணிகளாகிய நமக்கு இந்த வாழ்விலே இந்த விண்ணக உணவாகிய நற்கருணை அத்தியாவசியமானது. நமது ஆன்மா இறைவனோடு இணைய வேண்டும். அவர் தந்திருக்கிற அந்த விண்ணக வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு அத்தியாவசியமான தேவையாக இந்த நற்கருணையை இயேசு ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். எனவே அந்த இயேசு ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லி இன்னொரு தடவை எல்லாரும் சொல்லுவோமா? Praise the Lord. சத்தமாக சொல்லுங்க, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ். கம்மிங் பேக், மீண்டும் திரும்பி வந்திருக்கிறோம் நம்முடைய தாய் திருச்சபைக்கு, தாய் பங்கிற்கு. எனவே நாம் மகிழ்வோடு இயேசுவுக்கு நன்றி சொல்கிறோம். அப்துல் ரஹ்மான் என்கின்ற கவிஞர் மிக அழகாக சொல்லுகிறார், ஒரு விதையை பற்றி சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார் என்றால், இதோ இங்கு இருக்கிற விதை கண்ணுக்கு தெரியாத சிறிய விதை, ஆனால் இதன் உள்ளே அடங்கியிருக்கிற சக்தி, இதன் உள்ளே அடங்கியிருக்கிற பேராற்றல், கடினமான பாறையும் துளைத்து வேரூன்றுகின்ற பேராற்றல் என்று சொல்கிறார். அதையே நாம் நற்கருணை ஆண்டவருக்கு சொல்லலாம். இதோ நம் கண்முன்னால் இருக்கிற வெள்ளை நிற அப்பம் ஒரு சிறிய அப்பமாக இருக்கலாம், ஆனால் அதன் உள்ளே இருக்கிற ஆற்றல் பேராற்றல், இந்த உலகத்தை படைத்து நம்மையெல்லாம் உருவாக்கி பாதுகாத்து பராமரித்து வருகிற பேராற்றல், நம் மீது கொண்டிருக்கிற பேரன்பின் அடையாளம் இந்த நற்கருணை. அவர் எவ்வளவு தூரம் நம்மை அன்பு செய்கிறார் என்றால், தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்டு சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் இந்த வெள்ளை நிற அப்பத்திலே தம்மை அடக்கி கொண்டு நம்மோடு என்றும் பிரசன்னமாகி வாழக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். எனவே அந்த இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். இன்னொரு தடவை சொல்லுங்க, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இந்த நற்கருணை என்பது நமக்கெல்லாம் அத்தியாவசியமானது. இன்றைய வாழ்க்கையிலே அனாவசியம் எது, அத்தியாவசியம் எது என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வுக்கு நற்கருணை அனாவசியமானதல்ல, மாறாக அத்தியாவசியமானது. It is necessity, it is not a comfort, it is not a comfort, it is a necessity. மிக அழகாக ஒரு அறிஞர் தம்முடைய புத்தகத்திலே சொல்கிறார். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் வேளாங்கண்ணி எடுத்துக்கொள்வோம். திருவிழாவுக்கு செல்கிறோம். அங்கு செல்கிற எல்லா மக்களும், எல்லா கிறிஸ்தவர்களும் எப்படி ஏனும் நற்கருணை வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக கூட்டத்திலே கையேந்துகிறார்கள். கையேந்தி, ஃபாதர் ஃபாதர், ஒருவேளை அந்த நற்கருணை கொடுக்காம ஃபாதர் போயிடுவாரோ என்று ஏக்கத்தோடு கேட்கிறார்கள். அதுதான் உண்மையான ஆன்மீக ஏக்கம். நாம் நம்முடைய பங்குகளில் இருக்கிற பொழுது ஒருவேளை நாம் வேண்டா விருப்பாக வெளியில் இருக்கலாம், ஒரு சிலர் வந்து வாங்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அங்கு செல்கிற பொழுது ஃபாதர் எனக்கு வேணும் என்று கேட்கிறார்களே, அதுதான் உண்மையான ஆன்மீக கூக்குரல் என்று ஒரு அறிஞர் சொல்கிறார். எனவே அது அத்தியாவசியம், ஆன்மாவுக்கு மிக அத்தியாவசியமான தேவை. எனக்கு தெரிந்த ஒரு குருவானவர், அவரிடம் நான் உதவி பங்கு தந்தையாக பணியாற்றினேன். நம்முடைய முன்னாள் முதன்மை குரு அருட்தந்தை சேவியர் அவர்கள் தேவதானத்திலே பங்கு தந்தையாக இருந்த பொழுது ஒரு முறை அவரை வந்து அந்த தேவதானம் இப்போவே ரொம்ப கஷ்டம் அங்கே போய் சேர்றது. அந்த காலத்தில் வந்து வசதிகளே இல்லாத சூழல், அங்கு செல்ல முடியாத சூழல். அந்த சூழலில் ஒரு நாள் அவஸ்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அம்மாவுக்கு கூப்பிட்டாங்களாம். ஃபாதர் வந்து நைட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு டூ வீலரில் ஏறி பயணித்து கஷ்டப்பட்டு போய் சேர்ந்தாங்களாம். சேர்ந்த பிறகு அங்கே போய் அந்த அம்மாவை பார்த்தாக்கா அந்த அம்மா வந்து வெத்தலை அடிச்சுக்கிட்டு இருந்துச்சான். என்ன செஞ்சான்?
வெத்தலை அடிச்சுட்டு இருந்துச்சான். வெத்தலை அடிச்சிட்டு இருக்க அம்மாவுக்கு எதுக்கு நற்கருணை என்று இவருக்கு ரொம்ப கோபம். எதுக்கு இந்த அம்மா வர சொன்னிச்சுன்னு தெரியலையே. ஸோ இருந்தாலும் ஒரு குருவானவர் என்பதால், நன்மை நீங்கள் தாம்மா கேட்டீங்க, ஆமாம் ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு நற்கருணை பெற்றுக்கொண்டார்களாம். அந்த குருவானவர் திரும்பி வர இயலவில்லை. அன்று இரவு அந்த கிராமத்திலேயே தங்கிவிட்டார். காலை எழுந்தவுடன் அந்த பெண்மணி இறந்து விட்டார் என்று சொன்னார். அந்த ஆன்மா அந்த இயேசுவுக்காக காத்திருந்திருக்குது. நமக்கெல்லாம் தெரிந்தது வெத்தலை. வெத்தலை இருக்கிறவர்களுக்கு ஏன் ஆண்டவர் தேவை என்று நினைக்கிறோம்? இந்த உலகத்திலே பல்வேறு வெத்தலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே இது இருந்தால் போதும், அது இருந்தால் போதும், எதற்கு ஆண்டவர் என்று நம்மை சார்ந்தவர்கள், நமது குடும்பத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆன்மா மட்டும் கேட்டுக்கொண்டே இருக்கும், தேடிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் நாம் இயேசுவின் மறு உருவங்களாக, மறு சாயலாக நம்முடைய திருமுழுக்கின் வழியாக மாற்றப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த ஆன்மா இந்த ஆண்டவர் வேண்டும் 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 என்றுதான் எல்லா ஆன்மாவும் கேட்கும், கேட்க வேண்டும். அது நியதி. எனவே இது லக்ஸரி அல்ல, இது நெசசிட்டி, இது ஒரு தேவை, அத்தியாவசியம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மிக அழகாக நம்முடைய திருத்தந்தை சொல்லியிருக்க, முன்னாள் திருத்தந்தை, இந்த திரு அவை உலகத்தின் மிகப்பெரிய அங்கமாக, மிகப்பெரிய அமைப்பாக இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்னுடைய ஆற்றல் அல்ல, என்னுடைய சக்தி அல்ல, இந்த நற்கருணையிலே இருக்கிற பேர் ஆற்றல் என்று சொல்கிறார். ரொனால்டு நாக்ஸ் என்கின்ற அறிஞர் மிக அழகாக சொல்லுகிறார், இயேசு எத்தனையோ கட்டளை கொடுத்தார். எதிரிகளை அன்பு செய்யுங்கள் சொன்னார், ஒரு கல் தொலை அழைத்தால் இரு கல் தொலை செய்யணும்னு சொன்னார். எவ்வளவோ கட்டளைகளை கொடுத்தால் ஒரு கட்டளையும் இந்த கிறிஸ்தவர்கள் உருப்படியாக பின்பற்றியதே இல்லை. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எதையாவது நம்ம முழுசாக பின்பற்றியிருக்கோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஆனாலும் திரு அவை இன்றும் உலகத்தின் மிக பெரும் சக்தியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் ஒரே ஒரு கட்டளையை தவறாமல் பின்பற்றி விட்டார்கள். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று இயேசு கொடுத்த அந்த கட்டளையை இவர்கள் நிறைவேற்றியதால் தான் இன்று திருச்சபை தப்பித்து கொண்டது, திருச்சபை வளமோடு வாழுகிறது என்று சொல்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லா நிலைகளிலும் எல்லா கட்டளைகளையும் நாம் தவறி இருந்தாலும் இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொன்ன அந்த இயேசுவின் வார்த்தையை கடைபிடிக்கிற அன்பு கிறிஸ்தவர்களாக வாழுகிற பொழுது இயேசு நம்மோடு என்று வாழ்வார், நம்மோடு என்று பயணிப்பார். அண்மையில் நாம் கொண்டாடிய ஜான் மரிய வியானி அவருடைய திருவிழாவென்று நான் குருக்களுக்கு முன்னுரையிலே சொன்ன ஞாபகம் இருக்கிறது. மிக அழகாக அவர் சொல்லுகிறார், இந்த குருக்கள் இல்லை என்றால் இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை பலியே பயனற்றதாக, இரலவன் பயனற்றதாக போய்விடுமோ என்று சொல்கிறார். காரணம் என்னவென்று கேட்டால், அந்த குருக்கள் இல்லை என்றால் நற்கருணை இல்லை. இந்த நற்கருணை இல்லை என்றால் கல்வாரியில் மரித்த இயேசுவின் ஆசிரை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது? அருள் அடையாளங்கள் தானே அருளை பெற்றுத்தருகிற வாய்க்கால்கள். அந்த அருள் அடையாளத்தை பெற வாய்ப்பில்லாத பொழுது இயேசுவினுடைய மரணமும் இறப்பும் அவருடைய உயிர்ப்பும் எனக்கு எப்படி பயனளிக்க முடியும் என்ற அர்த்தத்திலே சொல்கிறார். எனவே இந்த நற்கருணை என்பது நம்முடைய வாழ்வின் மிக உன்னதமான ஒரு அனுபவம். இந்த நற்கருணை இயேசு எப்ப ஏற்படுத்தினார்? அறிஞர்கள், விவிலிய அறிஞர்கள் மிக அழகாக சொல்லுகிறார்கள், 3 ஆண்டவர் பணி செய்தாரே, அதனுடைய முதன்மையான நோக்கம், இந்த மக்களோடு நான் தொடர்ந்து வாழ வேண்டும், உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன அந்த இயேசு, நான் எப்படி இவர்களோடு வாழ்வது என்பதை அவரே உணர்ந்து தேர்ந்து தெளிந்து இவர்களோடு இரண்டர கலக்க வேண்டும் என்றால் இந்த உணவாக நற்கருணை ஆண்டவராக இருந்தால்தான் இவர்களோடு எப்பொழுது நான் பயணிக்க முடியும், இவர்களோடு இறக்க முடியும், இடைவிடாத பிரசன்னத்தை தர முடியும் என்று அவரே தீர்மானித்து தந்த உணவுதான் இந்த நற்கருணை. அதை அவர் அவருடைய பிறப்பிலிருந்தே அவர் தீவன தொட்டியில் கிடத்தி இருந்தார்களே, அதிலே நாம் உணர்கிறோம். அந்த தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினாரே, அது ஒரு முன்னடையாளம். அந்த 5 அப்பத்தை வைத்து 5000 பேருக்கு உணவு கொடுத்தாரே, அது நற்கருணையின் முன்னடையாளம். ஏனென்றால் இவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடக்கூடாது, இவர்கள் மனங்களை தயாரிக்க வேண்டும் என்பதற்காகவே அத்தனை புதுமைகளையும் செய்து இறுதியிலே அவர் இறுதி சாசனமாக இந்த அற்புதமான உணவை விட்டு சென்றிருக்கிறார். இதை நினைவாக செய்யுங்கள் என்று இயேசு ஆண்டவர் விட்டு சென்றிருக்கிறார். அவருடைய 3 ஆண்டு பணி வாழ்வின் முக்கிய முதன்மையான நோக்கமே இதுதான். அதனால்தான் அந்த இயேசுவை விட்டு விலகி செல்கிறார்கள். நற்கருணை பற்றி போதிக்கிற பொழுது, நீங்களும் சென்றுவிட நினைக்கிறீர்களா, நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று அந்த சீடர்களை பார்த்து சொல்கிறாரே ஒழிய ஒருபொழுதும் நற்கருணை குறித்து அவர் போதனையிலே அவர் மாற்றமில்லை. உலகத்திலே மிக அதிக மக்கள் பார்த்த ஒரு வீடியோ, ஒருவருடைய மனமாற்றம். அவர் எங்களுக்கு ப்ரொஃபஸர் அந்த அமெரிக்காவிலே, அவருடைய மனமாற்ற வீடியோவிலே அவர் சொல்வது இதுதான். அவர் வேறு சபையிலிருந்து நம்முடைய திரு அவைக்கு மாறி இருக்கிறார். அவர் சொன்ன செய்தி இதுதான்: இந்த இயேசு ஆண்டவர் நற்கருணையில் உண்மையாக இல்லை, உண்மையான பிரசன்னம் இல்லை என்றால் அந்த சீடர்கள் தம்மை விட்டு விலகி போகிறார்களே என்று நினைத்து அவர் தம்முடைய போதனையை மாற்றியிருப்பார். அவர் போதனையை மாற்றவில்லை. நீங்கள் சென்றாலும் பரவாயில்லை, இந்த நற்கருணை ஏற்படுத்துவதுதான் என்னுடைய முதன்மையான நோக்கம், அதற்காகவே நான் உலகத்திலே வாழுகிறேன் என்று அவர் உறுதியாக சொன்னது எனக்கு மிகவும் ஊக்கம் தருகிறது. எனவே நற்கருணை நம்பி நான் திரு அவையின் உறுப்பினராக மாறுகிறேன் என்று அவர் மாறியிருப்பது உலகத்திலே பார்க்கப்பட்ட அதிக மக்கள் பார்க்கப்பட்ட வீடியோ என்று சொல்கிறார். இந்த இயேசு ஆண்டவர் இந்த நற்கருணையை நமக்காக என்றும் பிரசன்னமாக இருக்கிறார். நமக்காக அவர் உயிரோடு என்றும் நம்மோடு இருக்கிற தெய்வமாக இருக்கிறார். இந்த நற்கருணை வாழ்வு என்பது நமக்கு மிக அவசியம். இந்த நற்கருணை உட்கொள்ளுகிறோம், அது பயனளிக்க வேண்டும். இது உட்புகுந்து தன்வயப்படுத்தக்கூடிய ஆற்றல், பர்மியேட்ஸ் என்று சொல்கிறார்கள். இந்த இயேசு ஆண்டவர் நம் உள்ளே புகுந்தால் அவராக நாம் மாற வேண்டும். உட்புகுந்து தன்வயப்படுத்தும் ஆற்றல் கொண்டது இந்த திவ்ய நற்கருணை. அந்த ஆற்றலை நாம் நம்ப வேண்டும். ஒவ்வொரு முறையும் அந்த நற்கருணை அணுகிற பொழுது நான் இயேசுவாக மாறவிருக்கிறேன், இயேசுவின் பண்புகளை மதிப்பீடுகளை பிரதிபலிக்க நான் அந்த இயேசுவை உட்கொள்கிறேன் என்ற மனநிலையோடு நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மிக அழகாக உலகத்திலே உயரமான மரங்கள், கலிபோர்னியாவில் இருக்கிற செம்மரங்கள் என்று சொல்லுவோம், பல நூறு அடிகள் உயரமான மரங்கள். ஆச்சரியம் என்னவென்று கேட்டால் அந்த மரங்களுக்கு ஆணி வேறு இல்லை.
ஆணி வேர் இல்லாமல் அத்தனை உயரமாக அந்த மரங்கள் எப்படி நிற்க முடியும் என்று கேட்டால் அதனுடைய சல்லி வேர்கள், பக்கவாட்டு வேர்கள், ஒரு மரத்தினுடைய வேர் மற்றொரு மரத்தினுடைய வேரோடு பின்னி பிணைந்திருப்பதால் எத்துணை புயல் அடித்தாலும் காற்றடித்தாலும் விழாமல் அது உயரமாக உயர்ந்து நிற்கிறது என்று சொல்கிறார்கள். எனவே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வும் ஓங்கி உயர்ந்து நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் நாம் பக்கவாட்டிலே இருக்கிற மனிதர்களை பார்க்க வேண்டும். இந்த நற்கருணை ஆண்டவர் நற்கருணை வாழ்வு வாழ அழைக்கிறார். நம் அருகில் இருக்கிற சகோதர சகோதரிகளை நேசிக்கிற பொழுது நான் உங்களுக்கு அன்பு செய்தது போல நீங்கள் அவர்களுக்கு அன்பு செய்யுங்கள் என்று சொன்ன கட்டளை நாம் தொடர்ந்து நிறைவேற்றுகிற பொழுதுதான் நாம் நல்ல கிறிஸ்தவர்களாக, ஆழமான விசுவாசம் உள்ள கிறிஸ்தவர்களாக வாழ முடியும். அத்தகைய வாழ்வை தருகிற நற்கருணையாக இந்த நற்கருணை ஆண்டவர் இருக்கிறார் என்பதிலே நாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும், ஆனந்தம் கொள்ள வேண்டும். இந்த நற்கருணை ஆண்டவருடைய ஆற்றல் பேராற்றல். இந்த நற்கருணை நாம் அணுகி வருகிற பொழுதெல்லாம் நாம் யோசிக்க வேண்டும். முதல் நற்கருணை மாற்றஸ், முதல் நற்கருணை மறைசாட்சிகள் என்று நீங்கள் இன்டர்நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் திருச்சபையிலே மிக உன்னதமான வார்த்தைகளாக சொல்லப்படுகிறது. அது லத்தீனில் இருக்கிறது, தமிழில் சொல்ல வேண்டும். அவர்கள் நற்கருணை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், திருப்பலி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அரசனுடைய கட்டளை, அவர்கள் திருப்பலி கொண்டாடினால் அவர்களை கொல்ல வேண்டும் என்பது. ஆனாலும் அவர்கள் உயிருக்கு பயப்படாமல் நான் நற்கருணை ஆண்டவர் வேண்டும் என்று கொண்டாடுகிறார்கள். உடனே அந்த சோல்ஜர்ஸ், நியமிக்கப்பட்ட அந்த படை வீரர்கள் வந்து அவர்களை தெரிந்து கைது செய்து விடுகிறார்கள். அந்த படை வீரர்களும் மனிதர்கள் தானே. அவங்க கேட்குறாங்க, அந்த மக்களை பார்த்து கேட்குறாங்க, அந்த நற்கருணை கொண்டாடிய ஒரு கூட்டம் அவங்கள பார்த்து கேட்குறாங்க, ஏங்க இந்த நற்கருணை கொண்டாடினீங்கனாக்க இந்த திருப்பலி கொண்டாட்டம் இருந்தால் உங்களை அரசன் கொன்று விடுவான்னு தெரியும் தானே உங்களுக்கு, ஏங்க இதை செய்கிறீங்க? இப்போ நீங்கள் செஞ்சு நாங்கள் பாருங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணணும், இப்போ அரசன் சொல்லுவான் உங்களை கொல்லணும், என்ன செய்யுது அப்படின்னு அவர்கள் மனிதாபிமானத்தோடு அவர்களோடு பேசுகிறார்கள். அப்பொழுது அந்த முதல் நற்கருணை மறைசாட்சிகள் மிக அழகாக சொன்ன வார்த்தைகள், நாங்கள் என்ன வேணும்னா கொண்டாடுறோம், எங்களால் இந்த நற்கருணையை கொண்டாடாமல் இருக்க முடியவில்லை, எனவே தான் நாங்கள் இதை கொண்டாடுகிறோம், உயிர் போனாலும் பரவாயில்லை என்று. இந்த நற்கருணை எங்களால் கொண்டாடாமல் இருக்க முடியவில்லை, அதனால் நான் கொண்டாடுகிறோம், அதனால் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று தியாகம் செய்கிறோம் என்று முதல் நற்கருணை அந்த மறைசாட்சியர்கள் தம்முடைய ரத்தம் சிந்தி நமக்கு தந்த விசுவாசம் அது. இன்று நம்முடைய குடும்பங்களிலே நாம், நம்முடைய குழந்தைகள், நம்மை சார்ந்தவர்கள், நாம் எல்லாரும் சொல்ல முடியுமா, இந்த நற்கருணை ஆண்டவரை உட்கொள்ளாமல் என்னால் இருக்க முடியவில்லை, இந்த நற்கருணை ஆண்டவரை ஞாயிறு திருப்பலியிலே சந்திக்காமல் என்னால் வாழ முடியவில்லை என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்களாக நாம் வாழுகிறோமா, வாழக்கூடியவர்களாக நம்மை சார்ந்தவர்களை நாம் உருவாக்கி இருக்கிறோமா என்று தான் நாம் கேள்வி கேட்க வேண்டும். ஒரு அரசன் ஒருவன் ஒரு கிராமத்திலே ஆலயம் கட்ட முற்பட்டார்கள். அந்த ஆலயம் கட்டுகிற பணிக்கு அவன் சொன்னானா, நான் ஆலயத்தை கட்டி தந்து விடுகிறேன் முழு செலவிலும், ஒரே ஒரு நிபந்தனை, நான் ஆலயம் கட்டுகிற வரை யாரும் கிட்டத்தில் வரக்கூடாது.
ஏனென்றா வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஆலயம் கட்டி முடித்து அர்ப்பணிக்கிற வரை யாரும் கிட்டத்திலே வரக்கூடாது என்று சொன்னானாம். அந்த கிராமத்து மக்களும் சரி என்று அமைதியாக இருந்தார்கள். அவன் ஆலயம் கட்டி முடித்தான். கட்டி முடித்த பிறகு ஒரு நாள் அவர்களை அழைத்தானாம். நீங்கள் வாருங்கள், ஆலயத்தை பாருங்கள், இதில் ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டானாம். அவர்கள் வந்து பார்த்தார்கள். எல்லா இடத்திலும் மிகவும் அழகாக அருமையாக இருக்கிறது, ஆனால் விளக்குகள் ஒன்றுமில்லையே, ஒளியேற்றுவதற்கான வாய்ப்பே இல்லையே என்று குறை சொன்னார்களாம். உடனே அந்த அரசன் சொன்னானா, இதற்காகத்தான் உங்களை அழைத்தேன் என்று சொல்லி எல்லாருக்கும் அந்த காலத்தில் இந்த லைட் இருக்கும்ல, அந்த என்ன சொல்கிறது, அது மாதிரி அரிக்கன் மாதிரி அந்த ஒரு விளக்கை ஆளுக்கு ஒரு விளக்கை கையில் கொடுத்தானாம். ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆளுக்கு எத்தனை ஆள் இருக்காங்களோ அத்தனை ஆளுக்கும் ஒரு விளக்கு கொடுத்தானாம். அந்த ஆலயத்திலே அத்தனை துவாரங்கள் வைத்திருந்தானாம். ஆலயத்தினுடைய வால்ஸ், அதனுடைய சுவற்றிலே அத்தனை துவாரங்கள் வைத்திருந்தானாம். அவன் சொன்னானாம், நாளை இதனுடைய அர்ச்சிப்பு நாள், இதனுடைய திறப்பு விழா. நாளை திறப்பு விழாவுக்கு வருகிற பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த விளக்கை ஏற்றி வர வேண்டும். உங்களுக்கென்று குறிக்கப்பட்டிருக்கிற அந்த இடத்திலே உங்களுடைய விளக்கை வைக்க வேண்டும். அப்பொழுது இந்த ஆலயம் பிரகாசமாக இருக்கும். நாம் எல்லாரும் இணைந்து இதனுடைய திறப்பு விழாவை சிறப்பாக கொண்டாடலாம் என்று சொன்னான். அவன் சொன்ன வார்த்தைகள், ஒருவேளை யாராவது ஒருவர் இந்த திறப்பு விழாவிற்கு உங்கள் விளக்கோடு வரவில்லை என்றால் ரிமெம்பர், இதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆலயத்தின் அந்த பகுதி இருள் அடைந்ததாக இருக்கும். ஆலயத்தின் அந்த பகுதி நீங்கள் வரவில்லை என்றால் இருள் அடைந்ததாக இருக்கும். இன்று நாம் எத்தனையோ திருப்பலி கொண்டாட்டங்களை கொண்டாடுகிறோம். வெறும் 30-40% கிறிஸ்தவர்களை வைத்து மட்டுமே நாம் நற்கருணை கொண்டாட்டங்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் நம்முடைய பங்குகள் பெரும் பகுதி இருள் அடைந்ததாகவே இருக்கிறது என்று சொல்லுவேன். அவர்கள் எல்லாரும் என்று நற்கருணைக்கு வருகிறார்கள், அப்பொழுதுதான் பிரகாசம் இருக்கிறது. எல்லாரும் எப்பொழுது வருகிறார்கள் அப்பொழுதுதான் நாம் ஒளியின் மக்களாக பயணிக்கிறோம். இந்த திருப்பயணிகளாக, நம்முடைய எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணிக்கிற பயண வாழ்விலே எல்லோரும் இணைந்து கூட்டு ஒருங்கு இணைந்த திரு அவையாக எல்லோரையும் பற்றி கொண்டு வந்து, நான்கு உருவங்கள் பற்றி கொண்டு சிலுவையை பற்றி கொள்கிறதே, அதே போல எல்லாரையும் இணைத்து கொண்டு நாம் வந்து கொண்டாடி அதனுடைய ஆசிரியை பெற்றுக்கொள்கிற பொழுதுதான் நாம் யூபிலியின் மக்களாக, பேரானந்தம் கொண்டுகிற மக்களாக, இயேசு நமக்கு தந்த பெருவாழ்வை நாம் பெற்று மகிழ்ந்து பிறருக்கு கொடுக்கிற மனிதர்களாக வாழுகிறோம். அத்தகைய குடும்பங்களாக, அத்தகைய பங்கு இறை சமூகமாக மாற வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செல்லவில்லை என்றால் பாவம் என்று மட்டும் நீங்கள் நினைத்து கொண்டிருக்காமல், நான் செல்லவில்லை என்றால் ஆலயத்தின் ஒரு பகுதி இருட்டடைந்துவிடும். நான் சென்றால் அங்கு பிரகாசம் இருக்கும், ஒளி இருக்கும். இயேசுவினுடைய ஒளியை நான் உணர்ந்து கொள்வேன், பிறர் உணர்வதற்கு நான் அடையாளமாக இருப்பேன் என்று நீங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொள்ளுங்கள். அந்த ஆண்டவர் இயேசு நற்கருணை ஆண்டவர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார், நம்மோடு இருந்து இம்மானுவேலாக பயணிப்பார். ஆமென்.
துயரில் அருளனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவரா தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்று உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள் புரிவீராக. தந்தையாகிய இறைவனோடும் தூய ஆவி ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.